வணக்கம் உறவுகளே. எங்களுடைய இந்த வானிலை அறிக்கைகள் இப்பொழுது அனர்த்தங்கள் நிகழ்வதற்கான முன்னறிவித்தல்கள் அல்லது முன்னெச்சரிக்கைகள் கூறப்பட்டு கொண்டிருக்கிறது. அந்த வகையில் எங்களுடைய யாழ் பல்கலைக்கழக புவியியல் துறை பேராசிரியர் நாகமுத்து பிரதீபராஜ் சார் அவர்களின் அறிக்கைகள் அவருடைய முகநூல்களில் வெளியிட்டு கொண்டிருக்கின்றார். அவருடைய அறிக்கையை எங்களுடைய உறவுகளுக்காக நாங்களும் இங்கே தரலாம் என்று நிற்கின்றோம். அதன்படி அவர் இன்றைக்கு ஒரு மணித்தியாலத்துக்கு முன்பாக அறிக்கை ஒன்று விட்டிருக்கிறார். 25/11/2025 செவ்வாய்க்கிழமை மாலை 6:30 மணிக்கு வெளியிட்டிருக்கின்றார். அனர்த்த அவசர முன்னெச்சரிக்கையின் இற்றைப்படுத்தல். இலங்கைக்கு தென்கிழக்கு திசையிலும் தென்மேற்கு திசையிலும் நிலவிய காற்று சுழற்சிகள் இன்றிரவு ஒருங்கிணைந்து ஒரு காற்றழுத்த தாழ்வு நிலையாக மாற்றம் பெறும் என கூறியிருக்கின்றார். இது நாளைய தினம் 26/11/2025 இலங்கையின் தென்பகுதி ஊடாக, அதாவது அம்பாந்தோட்டைக்கு அண்மையாக வடதிசை நோக்கி நகரத் தொடங்கும். இந்த தாளமுக்கம் எதிர்வரும் 27/11/2025 அன்று ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக மாற்றம் பெற்று அன்றைய தினம் அல்லது 28/11/2025 அன்று புயலாக மாற்றம் பெறும். இலங்கையின் காலநிலை வரலாற்றில் இரண்டு காற்று சுழற்சிகள் ஒன்றாகி தென்பகுதி ஊடாக ஊடறுத்து கிழக்கு மற்றும் வடக்கு மாகாணத்தை நோக்கி வருவது இதுவே முதல் முறையாகும். வங்களா விரிகுடாவின் வரலாற்றிலும் மேற்கு நோக்கி நகர்ந்த காற்று சுழற்சி மீண்டும் கிழக்கு நோக்கி நகர்ந்து இன்னும் ஒரு காற்று சுழற்சியுடன் இணைந்து பலமடைவதும் இதுவே முதல் முறை. இதனால் நாடு முழுவதும் மிக கனமழையை பெறும் வாய்ப்புள்ளது. இந்த காற்று சுழற்சியின் செல்வாக்கினுள் இலங்கை முழுவதும் உள்ளடங்கி உள்ளது. ஒரு தாழ்வு நிலை அல்லது தாளமுக்கம் அல்லது காற்றழுத்த தாழ்வு நிலை அல்லது தாழ்வு மண்டலம் அல்லது ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலம் அல்லது புயல் அல்லது சூறாவளி அல்லது சூப்பர் சூறாவளி எந்த திசை நோக்கி நகர்கின்றதோ அந்த பகுதி அதன் காற்று குவிப்பு மையமும் மழை வலயமும் ஆகும். அந்த வகையில் இந்த தாளமுக்கம் நகரும் போது இந்த காற்று குவிப்பு மற்றும் மழை வலயத்தினுள் தென் மாகாணம், ஊவா மாகாணம், மிக முக்கியமாக கிழக்கு மற்றும் வடக்கு மாகாணங்கள் அடங்குகின்றது. எங்களுடைய வடக்கு கிழக்கும் அடங்கும் என்று சொல்லுகிறார். எனவே நாளை முதல், அதாவது 26/11/2025 கிழக்கு மற்றும் வடக்கு மாகாணங்களுக்கு கனமழை கிடைக்க தொடங்கும். எதிர்வரும் 27/11/2025 முதல் வடக்கு மற்றும் கிழக்கு மாகாணங்களுக்கு மிக கனமழையும் வேகமான காற்று வீசுகையும் நிகழும்.
இந்த நிலைமை எதிர்வரும் 29/11/2025 வரை தொடரும். இந்த நாட்களில், அதாவது எதிர்வரும் 28/11/2025 முதல் 29/11/2025 வரை பல பகுதிகளில் திரட்டிய மழை வீழ்ச்சியாக 350 மில்லிமீட்டருக்கு மேல் கிடைக்க வாய்ப்பு உள்ளது. 100 மில்லிமீட்டரை தாங்க முடியாது. 200 மில்லிமீட்டர், 300, 350 மில்லிமீட்டர் என்று சொல்லப்படுகிறது. அனைவரும் கவனமாக இருக்க வேண்டும். ஏற்கனவே இன்று கிடைத்து கொண்டிருக்கும் மழையினால் கிழக்கு மாகாணத்தின் கணிசமான பகுதிகள் வெள்ள பாதிப்புக்குள்ளாகியுள்ளன. கிழக்கு மாகாணம் கணிசமாக வெள்ள பாதிப்புக்கு உள்ளாகப்பட்டிருக்கிறது என்று சொல்லப்படுகிறது. எனவே எதிர்வரும் நாட்களில் கிடைக்கும் கனமழையும் வடக்கு மற்றும் கிழக்கு மாகாணங்களில் பல இடங்களில் தீவிரமான வெள்ள நிகழ்வுகளை ஏற்படுத்தும் என சொல்லப்படுகிறது. எதிர்வரும் நாட்களில் வானிலை ரீதியாக வடக்கு மற்றும் கிழக்கு மாகாணங்களுக்கு மிக நெருக்கடியான நாளாகும். ஆகவே பொதுமக்கள் இந்த எச்சரிக்கையை புறந்தள்ளாமல் போதுமான தயார்படுத்தல் மற்றும் முன்னேற்பாடுகளை மேற்கொள்ள வேண்டும். இதன் மூலம் ஏற்படக்கூடிய பாதிப்புகளை கணிசமான அளவு தவிர்க்கலாம். புயல் அல்லது ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டல காற்று வீசும்போது சகல இரத்தினவியல் பொருட்களினதும் மின் இணைப்பை துண்டித்து தகவல்களை அறிய தொலைபேசியை மட்டும் பயன்படுத்தி தகவல்களை அறிய வேண்டும். மற்றது எலக்ட்ரானிக் சாமான் எல்லாத்தையும் நிப்பாட்டி வச்சிருக்க சொல்லி சொல்லப்படுகிறது. அடுத்தது பாதுகாப்பான உறைவிடத்தின் உள்ளே இருக்கவும், வீட்டிலேயே இருக்கவும், வெளியிலே வெளி வழியவே தோட்ட வழிகள் பரந்த வழிகளில் திரிய வேண்டாம் என்று சொல்லப்படுகிறது. பாதுகாப்பான இடம் தூரத்தில் உள்ளதாயின் முன்னரே சென்று போக்குவரத்து நெரிசல், வெள்ள அனர்த்தம், காற்று பாதிப்பு என்பனவற்றை தவிர்த்துக் கொள்ளவும். நேரத்துக்கே உங்கள் உங்கள் வீடுகளில் சென்று அங்கே தங்கி இருக்கும்படி கேட்டுக்கொள்ளப்படுகிறது. வீடு அல்லது குடிசை உடைய அல்லது சரிய ஆரம்பித்தால், வீடுகளுக்கு பிரச்சனை வந்தால் மெத்தைகள் மற்றும் போர்வைகளுடன் உறுதியான கட்டில் அல்லது மேசைக்கு கீழே சென்று உங்களை பாதுகாக்கவும். புயலின் அல்லது காற்றழுத்த தாழ்வு மண்டலத்தின் கண் பகுதி தொடர்பாக அவதானத்துடன் இருத்தல் வேண்டும். காற்று வீழ்ச்சி அடைந்ததும் சூறாவளி முடிவடைந்தது என முடிவெடுக்க வேண்டாம். வலிமையான தாக்கத்தினை ஏற்படுத்தக்கூடிய காற்று வேறு திசையிலிருந்தும் வீசலாம். உத்தியோகபூர்வ அறிவிப்புக்காக காத்திருக்கவும், அவசரப்படாதீங்கோ என்று சொல்கிறேன். வாகனம் செலுத்தி கொண்டிருந்தால் வாகனத்தை நிறுத்தும் போது கடலுக்கு தூரமாக கடற்கரை வழியை ஒன்றை விடக்கூடாது. ஏனென்றால் காத்தடிச்சு கடலுக்கே தள்ளிவிட்டுரும். மரங்கள், மின்கம்பங்கள், மின் கம்பிகள் இல்லாத இடத்தில் நிறுத்தவும். வாகனத்துக்குள்ளே இருக்கலாம். அப்படியான பாதுகாப்பான இடத்துல விட்டால் வாகனத்துக்குள்ளேயே இருக்கலாம். புயல் அல்லது காற்று, ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டல காற்று வீசிய பின் பாதுகாப்பானது என அறிவிக்கும் வரை வெளியே செல்ல வேண்டாம். மழையில நின்றாலும் நீங்கள் வெளியில செல்ல வேண்டாம். பாதுகாப்பானது இது வந்துட்டு சொல்லும் வரைக்கும் போக வேண்டாம். சமையல் வாயு வெளியேற்றத்தினை சரிபார்க்கவும். ஈரமாக இருப்பின் மின்சார சாதனங்களை பயன்படுத்த வேண்டாம். ஈரமாக இருந்தால் பயன்படுத்த வேண்டாம் என்று சொல்லப்படுகிறது. ஆலோசனைக்காகவும் எச்சரிக்கைக்காகவும் புதிய தகவல்களை தெரிந்து கொள்ளுங்கள். சேதமடைந்த மின்சார இணைப்புகள், பாலங்கள், கட்டிடங்கள், மரங்கள் தொடர்பாக அவதானத்துடன் இருங்கள். வெள்ள நீர் பகுதிக்குள் செல்ல வேண்டாம். வெள்ள நீர் இருந்தால் அதுக்குள்ள நடந்து கிடந்து ஒன்றும் போய் செல்ல வேண்டாம். தேவையற்ற தொலைபேசி அழைப்புகளை தவிருங்கள். தேவையில்லாமல் அப்போ பெம்பல் அடிச்சு கொண்டு இருக்காதேங்கோ, அலட்டி கொண்டு இருக்காதேங்கோ, தேவையான மட்டும் கதையுங்கோ. வெள்ளப்பெருக்கு நிகழ்வின் போது கடைபிடிக்க வேண்டிய தயார்படுத்தல் முறைகள் சொல்றார் பாருங்க. ஒன்று, வெள்ளப்பெருக்கு ஏற்படக்கூடிய இடங்களை அறிந்து வைத்திருத்தல். வெள்ளப்பெருக்கு ஏற்படும் காலப்பகுதிகளில் பாதுகாப்பாக தங்குவதற்குரிய இடங்களை அறிந்து வைத்திருத்தல். முடிந்தால் உங்கள் பிரதேசங்களில் நாளை மாலைக்குள் இயற்கையான மற்றும் செயற்கையான வடிகால்களை துப்புரவு செய்யுங்கோ. துப்புரவு அங்கங்கெல்லாம் கஞ்சலோட அடப்பட்டு கிடக்கும், நீங்களே கஞ்சலை போட்டு வச்சிருப்பீர்கள், நீங்களே துப்புரவு செய்யுங்கள். வெள்ள பாதிப்பின் அபாய அறிவிப்புகளை உடனுக்குடன் அறிந்து கொள்ளுங்கள். வெள்ள பாதிப்பு காலங்களில் பாதுகாப்பாக தங்கலாம் என்று அடையாளப்படுத்தப்பட்ட இடங்களுக்கு வெள்ளம் குறைவாக இருக்கும்போது சென்றடையுங்கள். அவசரகால பொதியை எடுப்பதுடன் மிக முக்கியமான ஆவணங்களை வெள்ளத்தில் நின்றும் பாதுகாத்துக் கொள்ளுங்கள். வெள்ள அமைத்துள்ள பகுதிகளில் உள்ள மக்கள், சிறுவர்கள், மாற்றுத்திறனாளிகள் மற்றும் நோயாளிகளை மிக விரைவாக பாதுகாப்பான இடத்துக்கு கொண்டு செல்லுங்கள். மின்சார தொலைத்தொடர்பு இணைப்புகளை துண்டித்தல், எல்லாத்தையும் துண்டிச்சு வைங்கோ. இடம்பெயர்ந்தோர் முறையான அறிவிப்பு வரும் வரை வீடு திரும்பாமை. இடம்பெயர்ந்து வேறு வேறு இடங்களில் போய் இருக்கிறீங்கள், சரியான அறிவித்தல் வரும் வரையும் வீட்டுக்கு வராதேங்கோ. தொற்று நோய்கள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் அதிகமாக இருப்பதனால் சுகாதார நடைமுறைகளை மிகவும் இறுக்கமாக கடைபிடியுங்கோ. வெள்ள நீர் பகுதிகளுக்கு செல்லாது இருக்க வேண்டும். மேற்குறிப்பிட்ட நடைமுறைகளை பின்பற்றி வரவிருக்கும் அனர்த்தத்தினால் நமக்கு ஏற்படக்கூடிய பாதிப்புகளை தவிர்ப்போம். குறிப்பு குறிப்பு குறிப்பிட்டு போட்டிருக்கிறார், கவனமா அதை மட்டும் கேட்டுக்கொள்ளுங்கோ. மாதிரிகளின் அடிப்படையிலேயே இந்த முன்னறிவிப்பு வழங்கப்படுகிறது. இது ஒரு மாதிரிக்காக வழங்கப்படுகிறது. இப்படி நடந்தால் இப்படி செய்யுங்கள், இவ்வாறு அனர்த்தங்கள் ஏற்பட்டால் இவ்வாறு உங்களை பாதுகாத்துக் கொள்ளுங்கள் என்று சொல்லப்படுகிறது. அதுதான் குறிப்பண்டு போட்டு சொல்றார். மாதிரிகளின் அடிப்படையிலேயே இந்த முன்னறிவிப்பு வழங்கப்படுகிறது. தீவிர வானிலை தொடர்பான இந்த முன்னறிவிப்புகளில் சில மாற்றங்கள் நிகழலாம், இல்லாமலும் போகலாம் என்பதனை கருத்தில் கொள்ள வேண்டும். நாகமுத்து பிரதீபராஜ் என்று போட்டு அவர் தன்னுடைய முகநூல் பதிவில் பதிவேற்றவிருக்கிறார். மக்களுக்காக, மக்கள் பாதுகாப்பாக சொல்லியிருக்கிறார். முன்பும் இப்படித்தான் நடைபெற்றது. இது தாளமுக்கங்கள் சுழன்று கொண்டே இருக்கும். எங்களுடைய காற்றழுத்தங்கள் ஏதோ கடவுள் செயல், இயற்கை அழிவிலிருந்து மக்களை பாதுகாக்க வேண்டும் என்றால் கடவுள் மற்ற பக்கத்தாக திருப்பியும் விட்டுவார். நாங்கள் அதுதான் சக்தி இல்லையில் ஒன்றும், சக்தி இல்லாமல் ஒன்றும் நடக்காது. இறைவன் இல்லாமல் ஒன்றும் நடக்காது. இறைவன் அருள வேண்டும். இறைவனுடைய அருளால் எங்களுடைய இடங்களுக்கு, எங்களுடைய பகுதிகளுக்கு எங்களுடைய மக்கள் எல்லோருக்கும் ஒன்றுமில்லாமல் செல்வதற்கு இறைவன் அருள் புரிய வேண்டும். சில வேளை இதுகள் இல்லாமலும் போகலாம். இருந்தால் வந்தால் உங்களை பாதுகாப்பதற்கான நடவடிக்கைகளை தான் எங்களுடைய பிரதீப ராஜ் சொல்லியிருக்கிறார். ஆகையினால் அவர் வடிவாக குறிப்பும் போட்டு சொல்லியிருக்கிறார். அதை கவனத்தில் எடுத்து நீங்கள் உங்களை தயார்படுத்திக் கொள்ளுங்கள். இத்துடன் இந்த வானிலை அறிக்கையை உங்களுக்காக அவசர நிலைக்காக தந்தோம். மீண்டும் ஒரு செய்தியில் சந்திக்கும் வரை வணக்கம் கூறி விடைபெற்றுக் கொள்வது உங்கள் முருகன். நன்றி.